அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் ஹலீம் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமாக ஜாமான் வாங்கக்கூடிய நேரத்தில் புதிய வாடிக்கையாளரை கவரும் விதமாக கூப்பன் கோடு அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, ஒரு கோடு கொடுக்குறாங்க. அதில் வந்து நாற்பது பெர்சன்ட், ஐம்பது பெர்சன்ட், அறுபது பெர்சன்ட் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கோடை கிளிக் பண்ணி போனோம்னா அது மாதிரி என்ன செய்கிறாங்க, ஆஃபரும் கொடுக்குறாங்க. அதில் இன்னொரு ஆப்ஷன், அந்த ஸ்பின் ஆப்ஷன் இருக்குது. அந்த சுழற்சி முறையில் வந்து நம்ம நமக்கு வந்து ஆஃபர் கிடைக்கக்கூடிய வகையில் அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனும் வச்சுருக்கிறாங்க. அந்த உதாரணமாக வந்து ஒரு நானூறுரூவாய்க்கு ஒரு பொருள் இருக்குன்னா சுழற்சி நம்ம சு சுற்றி விட்றோம், அது வந்து இரநூறுவாயில வந்து நிற்கிது. அப்போ வந்து இரநூறுவாயை கழிச்சுக்கிட்டு இரநூறுவாய்க்கு ஜாமான் தராங்க. ஆனால் குவாலிட்டியான ஜாமானாக தான் செய்து தர்றாங்க. அந்த மாதிரி உள்ள ஜாமானை நம்ம வாங்கிக்கலாமா? அந்த சுழற்சி முறையில் நம்ம அந்த செய்கிறது அந்த ஸ்பின்ங்கிற இது வந்து மார்க்கெட்டில் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது சம்மந்தமாக விளக்குங்க. அது மாதிரி வந்து இந்த கிரெடிட் கார்டு மூலமாக ஜாமான் வாங்குறது இந்தியா போன்ற நாடுகளில் இருக்குது, அதுக்கு வந்து ஆஃபர்லாம் கொடுக்குறாங்களா, அதன் மூலமாக ஜாமான் வாங்கலாமா இப்படிங்கிற சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த ஆன்லைன் ஷாப்பிங்கை பொறுத்தளவுக்கு அந்த கூப்பன் கோடெலாம் கொடுக்குறாங்களா இல்லையா, அந்த ஸ்பின் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஆஃபர் கொடுக்கறது, கூப்பன் கோடு மூலமாக ஆஃபர் கொடுக்குறதெல்லாம் வியாபாரத்தினுடைய யுக்தி தான். அது வியாபாரத்தை அதிகமாக பெருக்குவதற்காகவும் நம்மள்ட்ட அதிகமாக ஜாமான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க வந்து நஷ்டத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு அவங்க மீடியமான லாபத்தை வச்சு தான் என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரியான பொருள்களை கொடுக்குறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக வாங்கி கொள்ளலாம். அந்த ஸ்பின் அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு நம்ம காசு போட்டு, அதாவது நீங்கள் ஒரு தடவை சுற்றுவதற்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, ஒரு பத்து ரூபா போடணும், இருபது ரூபா போடணும், வந்தால் உங்களுக்கு, வராட்டா எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி செய்வது தான் என்னது சூதாட்டம். அது அல்லாத வகையில் வந்து சும்மா ஒரு இலவசமாக வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறோம், அங்கே வந்து கூப்பன் கொடுக்குறாங்க, அதில் பேர் எழுதி நம்ம அட்ரஸ் எழுதி போடுறோம், குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒரு காரே விழுந்துருது. இது ஹராமானா ஹராம் கிடையாது, ஹலால் தான். அதே மாதிரி ஜாமான் வாங்கிட்டு கூப்பனை கொடுத்துட்டு ஒரு தடவை சுற்றி விடுங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். அந்த ஸ்பின் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் கடையில் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு வரீங்க, அந்த சுற்றுறதை வச்சிருக்கிறாங்க, சும்மா சுற்றுறது அந்த அவங்க கூப்பனும் சும்மா தான் தர்றாங்க. அந்த கூப்பனை கொடுத்துட்டு சுற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி சுற்றி விடுறோம். சுற்றி விட்டா ஒரு நூறுரூவா விழுகுது. அப்போ வந்து அவங்க ஒரு நூறுரூவாய்க்கு நீங்கள் ஜாமான் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினோம்னா அதெல்லாம் ஹலால் தான், அதுல எல்லாம் தவறு கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் அந்த சுற்றி விடுறதுக்கு நூறுரூவாயை போட்டு நீங்கள் சுற்றணும், ஐம்பது ரூபாயை போட்டு நீங்கள் சுற்றணும், அப்போ உங்களுக்கு கிடைச்சா உங்களுக்கு, கிடைக்காட்டா எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவதான் சூதாட்டம். அவர்களாக கிஃப்டாக கொடுக்கக்கூடிய நேரத்தில் சுற்றி விடுறோம், சும்மா தான் சுற்றுறோம் நம்ம. அது காசு கட்டுறதோ அது வந்தால் வருது வரட்டா போகுது அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் சும்மா தான் என்ன செய்யறோம், சுற்றணும். அதனால் வந்து சுழற்சி முறையில் அந்த ஸ்பின் முறையில் நம்ம ஜாமான் வாங்குவதும், ஆஃபர் மூலமாக ஜாமான் வாங்குவதும், கூப்பன் கோடு மூலமாக ஜாமான் வாங்குவதும் அதில் ஒரு தடை கிடையாது. அது வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக, கஸ்டமரை வந்து அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும், கஸ்டமரை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் இந்த மாதிரியான நிறு நிறுவனங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதில் தவறு கிடையாது. அது சுழற்சி முறையில் நம்ம காசை பெறுவது, காசு கட்டி சுழ சுற்றி விடுறதாக இருந்தால் தான் தவறு. காசு இல்லாமல் சும்மா சுற்றி விட்டு அதில் கிடைக்கக்கூடிய இதுகளை பெறுவது என்பது அதில் ஒரு தவறு கிடையாது. தாராளமாக என்ன செய்யலாம், செய்யலாம். அதே மாதிரி இந்த கிரெடிட் கார்டு மூலமாக அந்த ஜாமான் பர்ச்சேஸ் பண்ணுறோமா இல்லையா, இந்த கிரெடிட் கார்டை பொறுத்தளவுக்கு அதை பயன்படுத்துவதே இஸ்லாமியர்கள் பயன்படுத்தக்கூடாது. அதில் வந்து முக்கியமாக ரெண்டு பிரச்சனை இருக்கிறது. ஒன்று, அந்த கிரெடிட் கார்டு என்னன்னா நம்ம வந்து நம்மளை தந்துருவாங்க, நீ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கார்டு தராங்கன்னு வைங்களேன். அந்த கார்டு தர முன்னாடி உங்கள்ட்ட வந்து அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்குவாங்க. அது என்ன, குறிப்பிட்ட தவணைக்குள்ள நீங்கள் கார்டு அந்த பணத்தை நீங்கள் செலுத்தாவிட்டால் உங்களுடைய பணத்துக்கு நாங்கள் வட்டி போடுவோம் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதில் நீங்கள் சரின்னு சொல்லிட்டு என்ன செய்யறீங்க, கையெழுத்து போடுறீங்க. இது வந்து இஸ்லாமிய பொருளாதார அடிப்படையில் வந்து இது குற்றம். வட்டி தருவதாக ஒப்புக்கொண்டு அதில் அதுக்கு நம்ம துணையாக அதில் பங்கு பெறுவது என்பது கூடாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து ஒரு முப்பதாயிரம் ஜாமான் வாங்கிடுறோம், பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம கையில் இருக்கும், நம்ம கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு நினைக்க முடியாது. காசை பொறுத்தளவுக்கு ஒரு வேற ஒரு தேவைக்கு செலவழிஞ்சு போயிடும், கட்ட முடியாமல் போயிடும். அப்போ வட்டியில போய் நம்ம விழுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால அந்த கிரெடிட் கார்டு மூலமாக நம்ம அந்த கடன் அட்டைன்னு சொல்றாங்களா இல்லையா, அதை பயன்படுத்தக்கூடாது. டெபிட் கார்டு பிரச்சனை இல்லை, அது அது ஒவ்வொரு பேங்க்ல என்ன செய்வாங்க கொடுப்பாங்க, ஏடிஎம்ல போட்டு காசு எடுத்துக்கலாம் போய்க்கலாம். அந்த மாதிரியாக உள்ள அந்த டெபிட் கார்டை வந்து என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். கிரெடிட் கார்டு என்னது, கடன் அட்டை. நீங்கள் வந்து காசு இல்லாமல் என்ன செய்யலாம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு அவங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து என்ன செய்வாங்க கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் நம்ம பயன்படுத்தினோம்னா அதில் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணக்கூடிய நேரத்தில் வட்டி நான் தருவேன், இல்லை தவ குறிப்பிட்ட தவணையில் கட்ட முடியவில்லை என்றால் அதுக்கு நான் வட்டி செலுத்துவேன் என்று சொல்லி ஒப்புக்கொண்டு அது கையெழுத்து போட்டுருவோம். அது போக வந்து பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரே மாதிரி இருக்குமா, ஒரு ஐம்பதாயிரம் ஜாமான் வாங்கிடுவோம், நம்ம கட்டலாம்னு நினச்சிக்கிறதுக்குள்ள வேற ஒரு செலவு வந்து கட்ட முடியாமல் போயிடும். அப்போ வட்டி போட்டுருவாங்க, அந்த வட்டியை நம்ம கட்டி தான் ஆகணும். அப்போ அந்த வட்டியில போய் விழுவதற்கு உண்டான வாசலை என்ன செய்யப்படுது, இந்த கிரெடிட் கார்டில் திறக்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன செய்யக்கூடாது, பங்கு பெறக்கூடாது. அதே மாதிரி இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கை பொறுத்தளவுக்கு அவங்க தரக்கூடிய ஆஃபர் சரியான முறையில் இருக்குமே ஆனால் அது ஏமாத்தாமல் இருப்பார்களே ஆனால் அதை நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அந்த ஸ்பின் சுழற்சி முறையில் வரக்கூடிய அந்த ஆஃபரும் அது வந்து நம்ம காசு கட்டி சுற்றுற மாதிரியாக ஏற்பாடாக இருக்குமே ஆனால் அது செய்யக்கூடாது. இலவசமாக சுற்றி விட்டு வந்தால் உங்களுக்கு இல்லாட்டாலும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்குமே ஆனால் அதையும் என்ன செய்யலாம், தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை என்ன செய்றோம், சகோதரருக்கு தெரிவித்துக் கொள்வோம்.